லே- லேகா, லே- லேகா, லேகா, லேகா.
ஆ, நினைவு திரும்புகிறது போல தோன்றுகிறது. அருகில் சென்று பார்ப்போம்.
லேகா, லேகா, லேகா.
என்ன இது? இவர் நினைவில் இல்லாத போதிலும் நம் பெயரை அழைக்கிறார். இது போன்ற நிலையில் யார் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்களோ அவரின் பெயரை தானே கூப்பிடுவார். அப்படியென்றால் இவருக்கு நம்மை பிடிக்குமா? இதை நான் எப்படி என்று எடுத்துக்கொள்வது?
லேகா, அன்பே, லேகா, அன்பே, அன்பே.
க- கண்களை திறந்து விட்டீர்களா? கடவுளுக்கு நன்றி. இதற்காக தான் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தேன்.
அ, என்னவாயிற்று எனக்கு? நான் எங்கே இருக்கிறேன் இப்பொழுது? ஆ ஆ.
வேண்டாம், எந்திரிக்க வேண்டாம். அப்படியே படுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கட்டு போட்டுள்ளது. எந்திரிக்க முயற்சி செய்ய வேண்டாம். அது உங்களை மிகவும் காயப்படுத்தும்.
ம், சரி. ஆ, எவ்வளவு நேரமாக நான் இங்கே இப்படி இருக்கிறேன்?
நீங்கள் நேற்று மாலையிலிருந்து இன்று மாலை வரை இங்குதான் இருக்கிறீர்கள்.
எ- என்ன கூறுகிறாய்? அப்படியென்றால் ஒரு தினம் முழுவதும் நான் இப்படிதான் சுயநினைவின்றி இருந்தேனா? ஆமாம், என்னவாயிற்று எனக்கு? எங்கிருந்தோ ஏதோ ஒரு அம்பு வந்து தாக்கியது போல இருந்தது.
ம், ஆமாம். உங்களை யாரோ மறைந்திருந்து தாக்கியுள்ளார்கள். அதிலும் அந்த அம்பில் ஆலகால விஷம் கலந்திருந்தது.
என்னது? வி- விஷம் கலந்த அம்பா?
ம், ஆமாம். அதிலும் குறிப்பார்த்து உங்கள் இதயத்துக்கு அருகில் தாக்கியுள்ளார்கள். நல்ல வேளையாக அம்பு அந்த அளவுக்கு ஆழமாக இறங்கவில்லை. இல்லையென்றால் விஷம் உங்கள் இருதயம் கூட முழுவதுமாக பரவியிருக்கும்.
அப்படியென்றால் எ- எனக்கு விஷம் பரவி நான் இறந்திருப்பேன் அல்ல?
ஆம், ஆனால் நான் நான் உங்களை காப்பாற்றிவிட்டேன்.
எ- எப்படி? நீ கோவிலில் பாட்டு பாடும் பெண், உனக்கு எப்படி விஷம் பற்றி எல்லாம் தெரிந்துள்ளது?
ஆ, அதுவா, என் பாட்டி ஒரு மருத்துவச்சி தான். அதனால் அவரிடமிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன். எனக்கும் சில மருத்துவம் பார்க்க தெரியும், அவ்வளவுதான்.
ஆஹா, அருமையாக பாடல் பாடுகிறாய். அற்புதமாக மருத்துவம் எல்லாம் கற்று வைத்துள்ளாய். இப்பொழுது பார், என்னை காப்பாற்றியதும் நீதான். அதுவும் இல்லாமல் பார்க்கவும் இவ்வளவு அழகாக இருக்கிறாய். ஆ, உன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவன் மிகவும் அதிர்ஷ்டசாலிதான்.
திருலோகச்சந்திரையா, திருலோகச்சந்திரையா, நீங்கள் இங்கேதான் உள்ளீர்களா? அங்கே ஜமீனையா ஊரையே ஒரு வழியாக்கி கொண்டிருக்கிறார். உங்களை காணாமல் ஊரே கலவரமாக உள்ளது. நான் எங்கெல்லாம் உங்களை தேடினேன் தெரியுமா? ஐயோ திருலோகச்சந்திரையா, உங்களுக்கு என்னவாயிற்று?
அது அதெல்லாம் ஒன்றுமில்லை. நீங்கள் எதற்காகவும் பதற தேவையில்லை. நான் இப்பொழுதே உங்களுடன் வருகிறேன்.
ஆனால் இந்த நிலையில் எப்படி நீங்கள் என்னுடன் வர முடியும்?
இதெல்லாம் ஒன்றும் அவ்வளவு பெரிய காயமெல்லாம் இல்லை. போரில் இதைவிட அதிகமான காயங்கள் எனக்கு ஏற்பட்டுள்ளது. அதெல்லாம் பெரிய விஷயமல்ல. நான் வருகிறேன் இப்பொழுதே. இல்லையென்றால் தந்தை மிகவும் கவலைப்படுவார். வருகிறேன்.
ஆ, நீங்கள் இப்பொழுது செல்லலாம். ஆனால் மீண்டும் அந்த இடத்தில் எதுவும் காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். காயம் சீக்கிரம் மாறிவிடும்.
என்னை காப்பாற்றியதற்கு நன்றி லேக்கா.
ம்.
ஆ, என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனக்கு கோபம் தலைக்கு ஏறுகிறது. என் மகன் எங்குதான் சென்றான்? இந்த ஜமீனின் ஒரே வாரிசு எங்கு தொலைந்தான்? ஐயோ, என்னால் பொறுத்து கொள்ள முடியவே இல்லை. என் மித்திரா, நீ அவனின் சிறுவயது நண்பன். உனக்கு தெரியாமல் அவன் எங்கும் சென்றிருக்க இயலாது. என் மகனை யார் என்ன செய்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த ஊரையே நான் எரித்து விடுவேன். எனக்கு இப்பொழுதே என் மகன் இங்கு வந்தாக வேண்டும். மன்னித்து விடுங்கள் ஐயா. எனக்கு சத்தியமாக மித்திரன் எங்கு சென்றுள்ளான் என்று தெரியாது. நேற்று காலை அவனுடன் நான் கோவிலுக்கு சென்றிருந்தேன், அவ்வளவுதான். அதற்கு பிறகு நான் அவனை சந்திக்கவே இல்லை. அவன் எங்கு சென்றான் என்றும் எனக்கு தெரியவில்லை. நானும் எனக்கு தெரிந்த இடமெல்லாம் தேடிவிட்டேன். எனக்கு மித்திரனை பற்றி எதுவும் தெரியவில்லை.
வாயை மூடு. என்ன கூறுகிறாய்? அவனை பற்றி எதுவும் தெரியாது என்கிறாய். நீ எல்லாம் ஒரு நண்பனா? வெட்கக்கேடு. அப்புறம் நீ, உன்னிடம் நான் சொன்னேன் அல்ல, ஊரெல்லாம் சென்று தேடு, என் மகனை காணவில்லை என்று. போய் தேடினாயா இல்லையா?
ஐயா ஐயா மன்னித்து விடுங்கள். என் சகோதரனும் சென்று தேடிக்கொண்டுதான் உள்ளான். நானும் இங்கே எல்லா இடத்திலும் தேடிவிட்டேன். ஆனால் திருலோகச்சந்திர ஐயாவை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் எங்கு சென்றார் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஐயோ கடவுளே, என் பிள்ளை எங்கு சென்றான் என்று தெரியவில்லை. இந்த ஜமீனின் ஒரே வாரிசு, எல்லா சொத்துக்கும் அதிபதி. அவனை யார் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஐயோ, எனக்கு தலையெல்லாம் வெடிக்கிறது. இதற்காகத்தான் சொன்னேன், அரசாங்க வேலையாக இருந்தாலும் தளபதியாக ஆக வேண்டும் என்ற ஆசையில் போர்ப்படையில் இருந்து அவ்வளவு எதிரிகளை சம்பாதித்து உள்ளான். இதற்காகவே சொன்னேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று. கேட்டானா? ஐயோ ஐயோ, என் ஜமீனின் வாரிசு, ஐயோ. தந்தையே, உங்கள் மகன் என்ன அவ்வளவு பலவீனமானவனா? ஆயிரம் எதிரிகள் இருந்தாலும் என்னிடம் தோற்று ஓடுவார்கள். மகனே சந்திரா, எங்கு சென்று விட்டாய்? நான் எவ்வளவு பதறி போய்விட்டேன் தெரியுமா? உன்னை காணாமல் என்னால் இருக்கவே முடியவில்லை. நீ நீ மட்டும்தான் எனக்காக இருக்கிறாய். உன் தாய் நீ பிறந்த போதே இறைவன் அடி சேர்ந்து விட்டாள். உனக்காக நான் மற்றொரு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் உன்னையே இந்த ஜமீனின் ஒட்டுமொத்த ஜமீனின் வாரிசாக வளர்த்துள்ளேன். இந்த ஜமீனை பார்த்து கொள்ளும் பொறுப்பும் உன்னுடையது. தந்தையே, கவலை வேண்டாம், ஒன்றும் ஆகவில்லை. நான் அடுத்து வரப்போகும் போருக்காக சிறிது பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். காட்டுக்குள் பயிற்சி செய்தேன். மிகவும் களைப்பாக இருந்தது. அதனால் அங்கு அருகில் இருந்த ஒரு குடிலில் தங்கிவிட்டேன். அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. எதற்காக இத்தனை பதட்டம் உங்களுக்கு? நான் என்ன அவ்வளவு பலவீனமானவனா? உங்கள் பிள்ளை எவ்வளவு வீரமிக்கவன் என்று உங்களுக்கே தெரியுமல்ல. ம், அதுவும் சரிதான். எவ்வளவுதான் பிள்ளைகள் வளர்ந்தாலும் தாய் தந்தைக்கு அவர்கள் எப்பொழுதும் சிறிய குழந்தைதான். அதுவும் இல்லாமல் இந்த ஜமீனின் ஒட்டுமொத்த வாரிசும் நீ மாத்திரம்தான். நீதான் இந்த ஜமீனை பார்த்து கொள்ளும் பொறுப்பிலும் உள்ளாய். அதனால்தான் சிறிது பயம் வந்துவிட்டது, வேறொன்றும் இல்லை. நீ நீ சென்று ஓய்வெடு. உனக்கு மிகவும் களைப்பாக இருக்கும். நான் உனக்கு உணவு தயாரித்து எடுத்து வர சொல்கிறேன். ம், சரி தந்தையே.
Chandira, Chandira, உன்னை தான் பார்க்க வந்துள்ளேன். சற்று இங்கு திரும்பு சந்திரா. அங்கு நின்று எதை பார்த்து கொண்டிருக்கிறான்? நாம் கூப்பிடுவது கூட காதில் விழவில்லை. சரி, அங்கு சென்று பார்ப்போம் என்னவென்று. ஆ, என்ன தெரிகிறது? வெறும் நிலா மாத்திரம்தான் இருக்கிறது. நிலாவையா இப்படி உற்று உற்று பார்த்து கொண்டிருக்கிறான்? என்னவாயிற்று இவனுக்கு? சந்திரா, என்ன தெரிகிறது? ஹேமித்திரா, இப்படிதான் அருகில் வந்து நின்று பயமுறுத்துவாயா? அழைக்க வேண்டியதுதானே என்னை. ஐயோ, நான் எத்தனை முறைதான் உன்னை அழைப்பது? நீ என்னவோ அந்த சந்திரனை பார்க்காதது போல அப்படி பார்த்து கொண்டு இருக்கிறாய். ஓ, அழைத்தாயா? நான் எதையோ யோசித்துக் கொண்டு அப்படியே இருந்து விட்டேன். சரி, கூறு, என்ன இந்த நேரத்தில் வந்துள்ளாய்? ம், உன்னிடம் ஏதோ ஒன்று சரியில்லை. அதுதான் என்னவென்று கண்டுபிடிக்கலாம் என்று வந்தேன். என்ன பிதற்றுகிறாய்? இல்லை, இன்று நீ உன் தந்தையிடம் கூறினாயல்ல, நான் போருக்காக சென்று பயிற்சி செய்து வந்தேன் என்று. உன்னை பார்த்தால் அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியவில்லையே. அதுவும் இல்லாமல் நீ இப்படியெல்லாம் இரவு நேரத்தில் எங்கேயும் தங்கி பயிற்சி செய்ததெல்லாம் நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. உன்னிடம் ஏதோ ஒரு வித்தியாசம் உள்ளது. அதுதான் என்னவென்று கண்டுபிடிக்கலாம் என்று வந்தேன். அதுவும் இல்லாமல் நான் என்ன நினைத்தேன் என்றால், அன்று கோவிலில் ஒரு பெண் பாட்டு பாடிக்கொண்டிருந்தாள் இல்ல, நீ அவளை கந்தர்வம் திருமணம் செய்து கொண்டாய் என்று நினைத்தேன். உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று நினைக்கிறேன். அதனால் தான் இப்படியெல்லாம் உளறிக் கொண்டு இருக்கிறாய். சரி, அதையெல்லாம் விடு. நேற்று நீ எங்கு சென்றிருந்தாய்? மாலையிலிருந்து உன்னை காணவே இல்லை. எங்கு சென்றாலும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு தான் செல்வாய். ஆனால் இம்முறை என்னிடம் இருந்து ஏதோ மறைக்கிறாய். என்னவாயிற்று சந்திரா? ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை என்று சொல்ல முடியாது. ஆனால் நேற்று முழுக்க நான் லேகாவுடன் தான் இருந்தேன். என்ன கூறுகிறாய்? அந்த பெண்ணுடனா? அப்படியென்றால் நீ அவளை கந்தர்வ திருமணம் செய்து கொண்டாயா? என்னை கூட அழைக்கவில்லையே, ஏன் இப்படி செய்தாய்? ஐயோ மித்திரா, அப்படி கிடையாது. நேற்று நான் அந்த பெண்ணை சந்திக்க சென்றேன். அவளை ஓவியமாக தீட்டினேன் அல்ல, அந்த ஓவியத்தை பரிசளிக்க தான் சென்றிருந்தேன். ஆனால் யாரோ என்னை மறைந்திருந்து தாக்கிவிட்டார்கள். அதுவும் அந்த அம்பில் ஆலகால விஷம் கலந்திருந்தது.
ஏ சந்திரா, என்ன கூறுகிறாய்? என்ன ஆயிற்று உனக்கு? இப்பொழுது பரவாயில்லையா? எங்கே எங்கே அடிபட்டுள்ளது? இல்லை இல்லை மித்ரா, பதற தேவையில்லை. இப்பொழுது நான் நன்றாக இருக்கிறேன். சொல்லப்போனால் என்னை காப்பாற்றியதே சித்திரலேகா தான். அவள்தான் எனக்கு மருத்துவம் செய்தாள். நான் ஒரு நாள் முழுக்க மயக்கத்தில் இருந்தேன். அவள்தான் என்னை அருகில் இருந்து நன்றாக பார்த்து கொண்டாள். இப்பொழுது நான் உன் முன் இப்படி உயிரோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு சித்திரலேகா தான் காரணம். நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே. இதற்கு தான் ஜமீன்தார் அத்தனை முறை உன்னிடம் கூறினார், இந்த போர் படை, போர் பயிற்சி இது எதுவும் வேண்டாம் என்று. உனக்கு என்ன குறை? இவ்வளவு சொத்து இருக்கிறது, உட்கார்ந்த இடத்திலேயே உனக்கு எல்லாம் வந்துவிடும். நீ எதற்கு இப்படி கஷ்டப்படுகிறாய்? மித்திரா, எனக்கு போர்ப்படை தலைவனாக வேண்டும். அதுவே என் சிறு வயது லட்சியம். நான் அதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் கடினமாக உழைக்க தயாராக உள்ளேன். அதில் சில பல போட்டிகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும். ஹம், உன்னை திருத்த முடியாது. சரி, அதை விடு. நான் உன்னிடம் ஒன்று கேட்கலாமா? ம், கேள். உனக்கு அந்த பெண்ணை பிடித்திருக்கிறதா? பிடித்திருக்கிறதா என்று கேட்டால் ஆமாம். ஆனால் இது காதலா என்ன என்று எனக்கு தெரியவில்லை. அவளை பார்க்கும்போது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிம்மதியாக உணர்கிறேன். முழுமையடைந்தது போல் இருக்கிறது. ஆனால் இதுதான் காதலா என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை மித்திரா. ஏ சந்திரா, இதற்கு பேர் தான் காதல் என்பார்கள். உனக்கு அந்த பெண்ணின் மீது காதல் வந்து விட்டது. எதை வைத்து கூறுகிறாய்? சிறு வயதிலிருந்து நான் பார்த்த சந்திரன் இப்படியெல்லாம் கிடையாது. எப்பொழுதும் ஒரு விழிப்புடனே இருப்பான். போர் பயிற்சி அதேதான் அவனின் முழு வேலையாக இருக்கும். ஆனால் நீ இப்பொழுதெல்லாம் மிகவும் தனிமையாக இருக்கிறாய். எதையோ ஒன்று சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாய். உன்னை பார்த்தாலே தெரிகிறது நீ காதலில் விழுந்து விட்டாய் என்று. உளராதே. உளரவில்லை, உண்மையில்தான் கூறுகிறேன். நீ அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பித்து விட்டாய் என்று தோன்றுகிறது. இருக்கலாம். ஆனால் அந்த பெண்ணிற்கும் என் மீது விருப்பம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லையே. என்ன சந்திரா, நீ உன் விருப்பத்தை நீ கூறினால்தானே அவள் மனதில் என்ன இருக்கிறது என்று அவள் கூறுவாள். அவளே வந்து கூறுவாள் என்று எப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறாய் நீ? அவள் ஒரு பெண். அவளுக்கும் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அனைத்தும் இருக்கும் அல்ல. நீ ஒரு ஆண், வீரமாக சென்று உன் காதலை அவளிடம் கூறு. உன்னை ஒரு பெண் வேண்டாம் என்று சொல்லிவிடுவாளா என்ன?
அப்படி கூறுகிறாயா? சரி, அப்படியென்றால் நாளையே அவளை சந்தித்து என் மனதில் இருப்பதை கூறிவிடுகிறேன். என்னவாயிற்று? ஏன் அப்படி பார்க்கிறாய்? நடந்த கலைவரத்தில் நான் உன்னிடம் ஒன்று கூறவே மறந்துவிட்டேன் சந்திரா. வசந்த உற்சவம் முடிந்துவிட்டது. அதற்காக கலை நிகழ்ச்சி நடத்த வந்த அனைவரும் ஊரை விட்டு கிளம்பிவிட்டார்கள். அப்படியென்றால் சந்திரலேகாவும் இங்கிருந்து சென்றிருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இது இரவு நேரம் என்பதால் ஒருவேளை அவள் விடியற் காலையில் செல்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று நினைக்கிறேன். என்ன கூறுகிறாய் மித்திரா? அவள் இங்கிருந்து செல்ல போகிறாளா? ம், ஆமாம் சந்திரா. நான் இப்போதே சென்று அவளை பார்த்துவிட்டு வருகிறேன். நகர்ந்து நில். அடே சந்திரா, எவ்வளவு இடம் இருக்கிறது? எதற்காக என்னை இப்படி இடித்து தள்ளிவிட்டு செல்கிறாய்?
ஆ, இது என்னது? இதுதானே திருலோகச்சந்தர் என்னிடம் கொடுக்க விரும்பினார். அவருக்கு தெரியாமல் நான் இதை எடுத்து வைத்து விட்டேன். இப்பொழுது பிரித்து பார்க்கலாமா உள்ளே என்ன இருக்கிறது என்று? என்னதான் இருந்தாலும் இதை அவர் என்னிடம் கொடுக்கவில்லையே. கொடுக்கத்தான் வைத்திருக்கிறார் என்று ஒருவேளை நானாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேனோ? இப்பொழுது நான் இதை பிரித்து பார்த்து விட்டால் என்ன நடக்கும்? ஆனால் இது அவருடையதாயிற்று. அப்படி பிரித்து பார்ப்பது சரியா? சரி, பிரித்து பார்த்துவிட்டு அதே போல மடித்து வைத்து விடலாம். யாருக்கும் சந்தேகம் வராது. இது இது என்னுடைய வரைபடம். என்னை எதற்கு ஓவியமாய் தீட்டியுள்ளார்?
லேகா, அன்பே, லேகா, அன்பே, அன்பே. லேகா, நீ இங்குதான் இருக்கிறாயா? நான் உன்னைதான் தேடிக்கொண்டிருந்தேன். ஆ, சித்திரலேகா அந்த ஓவியத்தை பார்த்து விட்டால் போல. பரவாயில்லை, என் மனதில் இருப்பதை வெளிப்படையாக என்று சொல்லிவிட வேண்டியதுதான். லேகா, நீ அந்த ஓவியத்தை பார்த்து விட்டாயா?
ஆமாம், பார்த்தேன். ஆனால் எதற்காக என்னை ஓவியமாக வரைந்து வைத்திருக்கிறீர்கள்?
அது நான் உன்னை முதல் முதலில் சந்தித்தேன். அது உனக்கு நினைவிருக்கிறதா? அந்த ஓடை அருகே நீயும் மானுடன் விளையாடி கொண்டிருந்தாயே. அப்பொழுது உன்னை பார்க்கும்போது ஏதோ சந்திரலோகத்திலிருந்து வந்த தேவதை போல தோன்றினாய். அதனால் அதை அப்படியே என் கண்களில் புகைப்படம் பிடித்து வரைந்து விட்டேன். ஆனால் மீண்டும் உன்னை எப்போது சந்திப்பேன் என்ற ஒரு ஏக்கம் எனக்குள் இருந்தது. அந்த சிவனின் கோவிலில் நீ பாட்டு பாடுவதை பார்த்தபோது உண்மையில் நான் எங்கோ தொலைந்து விட்டேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன் குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நீ என் உயிரை காப்பாற்றி இருக்கிறாய். அனைவரும் கூறுவார்கள் அல்ல, பொதுவாக நாம் இறக்கும் தருவாயில் நம் வாழ்வில் முக்கியமான நினைவுகள் எல்லாம் கண்முன்னே வரும் என்று. ஆனால் அன்று என் கண்முன் வந்தது என்னமோ உன் முகம் மாத்திரம்தான். நான் வெளிப்படையாக கூறுகிறேன் லேகா, நான் நான் உன்னை நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னுடன் என் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும் என்று தோன்றுகிறது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா?
நீங்கள் பேசுவது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? ஏதோ மூன்று தினங்களாக தெரியும், அவ்வளவுதான். அதற்கு முன்பு ஒரு முறை பார்த்திருக்கிறீர்கள். என்னை என்னை பற்றி எதுவும் தெரியாமல் எப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வி என்னிடம் கேட்கிறீர்கள், என்னை திருமணம் செய்து கொள் என்று? உங்களுக்கு நான் யார், என் குடும்பம் என்ன, ஏது எதுவும் தெரியாதே. எதுவும் தெரியாமல் எப்படி இப்படி கேட்கிறீர்கள்?
அது லேகா, நான் அப்படி அவசரப்பட்டு கூறியது தவறாக இருக்கலாம். ஆனால் நான் கூறியது அனைத்தும் உண்மை. நான் உண்மையில் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நீ யாராக வேண்டுமானாலும் இரு, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் அல்ல. உன் குடும்பம் எது எதை பற்றியும் நான் யோசிக்கவில்லை. எனக்கு நீ வேண்டும். உன்னோடு என் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எப்பொழுதும் போர், பயிற்சி, சண்டை இதுவே என் வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் நீ என் வாழ்வில் வந்த பிறகுதான் காதல் என்றால் என்ன என்று எனக்கு புரிந்தது. நான் நான் உண்மையில் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன் லேகா. நீ என்னை நிராகரிக்க உன்னிடம் எந்த காரணமும் இருக்க வாய்ப்பில்லை. நான் நான் மிகவும்
போதும், நிறுத்துங்கள். போர், போர் பயிற்சி, போர் வீரன், ஹாஹா.
இது இதுதான் இதுதான் என்னை இப்படி ஒரு அனாதையாக நிறுத்தியுள்ளது. நீங்கள் கூறுகிறீர்கள் அல்ல, நான் பெரிய பணக்காரன், ஜமீனின் ஒரே வாரிசு, அரசாங்க வேலை இருப்பவன், என்னை நிராகரிக்க ஒரே ஒரு காரணம் கூட இருக்காது என்று. நீங்கள் ஒரு போர்ப்படை வீரன், போர்ப்படை தலைவனாக போகிறீர்கள். இது இந்த ஒரு காரணத்தால் தான் நான் உங்களை வேண்டாம் வேண்டாம் என்று கூறுகிறேன். நானும் என் சிறுவயதில் தாய், தந்தை, அண்ணன் என்று மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். ஆனால் இரண்டு வருடங்களுக்கு முன்பு எங்கள் ராஜ்யத்திற்கும் பக்கத்து ராஜ்யத்திற்கும் போர் வந்தது. அந்த போரில் பக்கத்து ராஜ்யம் வென்றது, எங்கள் ராஜ்யம் தோற்றது. எங்கள் மன்னன் இறந்தார். பின்பு நாங்கள் எல்லாரும் அடிமையாகிவிட்டோம். அனைவரையும் கொன்றார்கள். வயது பெண்களை கடத்தி சென்று சொல்லவே வாய் கூசுகிறது. அவ்வளவு கேவலமானது இந்த போர். நான் அங்கிருந்து தப்பிக்க எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா? பின்பு என்னை என் தாயின் தாய், என் பாட்டி அவர்தான் அங்கிருந்து என்னை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தார். பின்பு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று தெரியுமா உங்களுக்கு? அதன் பிறகுதான் இப்படி கோவில் கோவிலாக சென்று பாடி பிழைத்து கொண்டு வருகிறேன். மொத்தமாக என் வாழ்க்கையே அழிந்து விட்டது. எதனால்? இந்த போரால் தானே. நான் போர் என்றாலே வெறுப்பவள். போர், சண்டை, ரத்தம், உயிர் பலி வாங்குவது, ச்சே, இதெல்லாம் ஒரு தொழிலா? ஆனால் நீங்கள் அதிலே தளபதியாக வேண்டும் என்று சிறு வயதிலிருந்து லட்சியத்தோடு இருக்கிறீர்கள். உங்களுக்கும் எனக்கும் எப்படி ஒத்துப்போகும் சொல்லுங்கள்?
லேகா, உன் குடும்பத்திற்கு இப்படி ஆகியிருக்கக்கூடாது. அது மிகவும் தவறு. ஆனால் உன் புரிதலும் தவறு. அனைத்து போரும் இதற்காகத்தான் என்று நீ நினைக்கிறாய். அது அப்படி இல்லை. நான் உனக்கு புரிய வைக்கிறேன்.
போதும், வாயை மூடுங்கள். நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. நான் எதையும் கேட்க விரும்பவில்லை. உங்களுக்கு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தானே கூறினீர்கள்? ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களைப் போல அழிக்கும் தொழிலில் இருப்பவரை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி உங்களுக்கு நான் தான் முக்கியம் என்று உங்களுக்கு தோன்றினால் நீங்கள் உங்கள் வேலையை விட்டுவிட்டு எனக்காக வர வேண்டும். உங்கள் சிறு வயது கனவாகிய போர்ப்படை தலைவனாக வேண்டும் என்ற உங்கள் கனவை நீங்கள் கைவிட்டால் மட்டும்தான் உங்களால் என்னை திருமணம் செய்து கொள்ள முடியும்.
லேகா, உனக்கு நடந்தது மிகவும் துயரமான விஷயம்தான். ஆனால் அதற்காக அனைத்து ராஜ்யமும் அனைத்து போரும் ஒரே மாதிரிதான் இருக்கும் என்று உன்னுடைய எண்ணம் மிகவும் தவறானது. அதை நீ புரிந்து கொள்ளவும் தயாராக இல்லை. இது என் சிறுவயது கனவு. அதற்காக நான் மிகவும் கடினமாக உழைத்துள்ளேன். என்னால் அப்படி அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு வர முடியாது.
ஓ, அப்படியா? அப்படியென்றால் நாம் இருவரும் ஒன்றாக வாழவே முடியாது. நீங்கள் என்னை மறந்துவிட்டு உங்கள் தொழிலையே பார்த்து கொண்டு செல்லுங்கள். அதுதான் இருவருக்கும் நல்லது.